அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மத்திய அமைச்சரவையில் துரை வைகோவிற்கு முக்கிய பதவி. உஷாரான முதலமைச்சர் முக.ஸ்டாலின். பாஜக ஆட்சி மத்தியில் நடைபெற்று வருகிறது. பாஜகவிற்கு ஒரு சில கட்சிகள் ஆதரவளித்துள்ளதால் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறவில்லை என்றாலும் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. தற்பொழுது மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர modi அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் தமிழகத்தில் கவனத்தை செலுத்தியுள்ளது பாஜக. NDA கூட்டணியை அதிமுக தலைமையில் தமிழகத்தில் உருவாக்கியுள்ளார்கள். மேலும் திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்காக மிக வலிமையான கூட்டணியை உருவாக்க பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணி வலிமையாக இருப்பதற்கு காரணம் அந்த கூட்டணியில் உள்ள பல கட்சிகள். அந்த கட்சிகள் தங்களுக்கான வாக்கு வங்கியை சிந்தாமல் சிதறாமல் திமுகவிற்கு மடைமாற்றி விட்டுவிடுகிறார்கள். அதனால்தான் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருகிறது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அவர்கள் கூட்டணியில் உள்ள பல கட்சிகளை முதலில் வெளியேற்ற வேண்டும். அப்படி ஒரு கட்சியை வெளியேற்றிவிட்டால் மற்ற கட்சிகளும் தானாக வெளியேறி விடுவார்கள். அது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். திமுகவை வீழ்த்த இதுவும் ஒரு வழி என பாஜக யோசித்து வருகிறது. அதனுடைய அடிப்படையில்தான் வைகோவின் மகனான துரை வைகோவோடு மத்திய அமைச்சரவையில் உள்ள ஒரு முக்கிய தமிழக அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், துரை வைகோ அவர்களுக்கு மத்தியில் ஒரு அமைச்சர் பொறுப்பை வழங்க பாஜக திட்டமிட்டு வருவதாகவும், இதனால் மதிமுகவை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து NDA கூட்டணிக்கு கொண்டு சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் பாஜக காய் நகர்த்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இது எப்படியோ மு.க.ஸ்டாலினுக்கு உளவுத்துறையின் மூலமாக தெரிந்துவிட்டது என்றும் கூறப்படுகிறது. இதைத்தான் மத்திய இணை அமைச்சரான l.murugan அவர்களும் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் எங்களோடு கூட்டணியில் இருந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு கட்சி, அவர்கள் திமுக கூட்டணியில் உள்ளார்கள், அவர்கள் மீண்டும் எங்களோடு கூட்டணி அமைக்க உள்ளார்கள் என குறிப்பிட்டிருந்தார். இது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு தெரிந்துவிட்டது. இதனால்தான் மதிமுகவை ஆப் செய்யவும் அவர்களது செயல்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்காகவும் நீண்ட நாட்களாக மதிமுகவிலிருந்து திமுகவில் இணைய விருப்பம் தெரிவித்திருந்த முத்துரத்தினம் அவர்களை சமீபத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் முன்னிலையில் திமுகவில் இணைத்து கொண்டார். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் முக்கிய தலைவர்களை திமுக கட்சியில் சேர்க்காது என்ற நிலைப்பாட்டை கடந்த 8 ஆண்டுகாலமாக நிறைவேற்றி வருகிறது. அதனுடைய அடிப்படையில் தற்பொழுது வரையிலும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்களை தங்களது கட்சிக்குள் இணைக்காமல் திமுக இருந்து வந்தது. ஆனால் மதிமுகவின் இந்த செயல்பாட்டை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் பல்லடத்தில் மதிமுகவின் சார்பில் 2021ஆம் ஆண்டு போட்டியிட்ட முத்துரத்தினம், அந்த பகுதியின் முக்கிய தலைவர்களான ரமேஷ், சுரேஷ் போன்றோர்களை திமுகவில் தனது முன்னிலையில் இணைத்து கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. இதன் பின்புதான் உஷாரான வைகோ அவர்கள் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஆலோசனையின் பொழுது இனிமேல் மதிமுகவிலிருந்து யார் வந்தாலும் சேர்த்து கொள்ள வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாகவும், மேலும் நாங்கள் திமுக கூட்டணியில்தான் தொடர்வோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதில் சிறிதளவும் ஐயம் இல்லை என கூறிவிட்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பின்புதான் தற்பொழுது மல்லை சத்தியா அவர்கள் மதிமுகவின் துரோகி, மதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த திமுக நிர்வாகிகளோடு தொடர்பில் இருந்து வருகிறார். மேலும் இந்த நிர்வாகிகள் அனைவரும் மதிமுகவிலிருந்து திமுகவில் இணைவதற்காக அண்ணா அறிவாலயத்திற்கு செல்லும் பொழுது மல்லை சத்தியா அவர்களின் காரைத்தான் பயன்படுத்தினார்கள். அவர் மதிமுகவின் துரோகி என குற்றம் சாட்டி இருந்தார். தற்பொழுது மதிமுகவில் மல்லை சத்யாவின் விவகாரம் மிகப்பெரிய புயலை கிளப்பியுள்ளது. மேலும் வைகோ அவர்கள் திமுக கூட்டணியில்தான் நாங்கள் தொடர்கிறோம், அதுதான் எங்களது விருப்பம், ஏற்கனவே நாங்கள் அதிமுகவில் இணைந்ததையே மிகப்பெரிய தவறாக கருதுகிறோம் என குறிப்பிட்டிருந்தாலும் கூட வைகோ அவர்களின் மகனான துரை வைகோ அவர்கள் NDA கூட்டணியில் சேர விருப்பம் தெரிவித்து வருவதாகவும் அது வைகோ அவர்களால் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.